கல்வி உரிமை நீட் தேர்வை கொண்டு வந்து கேட்டால் என்ன நம்ம சொல்லுவாங்க, திமுக ஆட்சியில தான் நீட் தேர்வு வந்ததுன்னு சொல்லுவாங்க, காங்கிரஸ் ஆட்சியில தான் நீட் தேர்வு வந்ததுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேம்மா, 2010ஆம் ஆண்டு நீட் தேர்வு அறிமுகம் பண்ணாங்கம்மா. அப்போ முதலமைச்சர் கலைஞர் அவர் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு அனுமதிக்கவே இல்லை. எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு நுழைவுத் தேர்வு தேவையில்லை, நாங்கள் பொது தேர்வு 12ஆம் வகுப்பு மதிப்பெண் மார்க் நாங்கள் நல்லா சொல்லிக் கொடுக்குறோம், தமிழ்நாட்டில் தான் மிகச்சிறந்த மருத்துவர்கள், மிகச்சிறந்த மருத்துவமனைகள் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்குது, அவங்கெல்லாம் நீட் தேர்வு எழுதி படிக்கலை, அதனால நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சு கிராமப்புறங்கள்லேருந்து ஏழை எளிய மாணவர்கள் டாக்டர்ஸ் ஆகணும்னு நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணவர் டாக்டர் கலைஞர். கலைஞர் இருந்த வரைக்கும் வந்து நீட் தேர்வு. இன்னொன்று சொல்கிறேம்மா, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரலம்மா. அந்த அம்மாவை விடலை, முடியாதுன்ட்டாங்க. ஆனால் அந்த அம்மா இறந்த பிறகு இந்த அடிமை கூட்டம் பாஜகவுக்கு பயந்து நீட் தேர்வை நுழைச்சு 2017ஆம் ஆண்டுலேருந்து இப்போ வரைக்குமா இந்த 6-7 வருஷத்துல மட்டும் 22 குழந்தைங்க இறந்துருக்காங்கம்மா, தற்கொலை பண்ணியிருக்காங்க 22 குழந்தைங்க. அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற குழந்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு சென்னையில் ஜெகதீசன் ஒரு பையன் போன வருஷம் நீட் தேர்வு எழுதணும்னா இப்போ கோச்சிங் கிளாஸுக்கு போகணுமா, லட்ச லட்சமாக செலவு பண்ணணும். அந்த பையன் இறந்துட்டான். என் அப்பாட்ட காசு இல்லை, என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்னு எழுதி லெட்டர் வச்சுட்டு இறந்துட்டான். மருந்து குடிச்சு தூக்கு மாத்தி இறந்துட்டான். அந்த பையன் இறந்து அடுத்த நாள் அவங்க அப்பா பேர் செல்வசேகர், அவங்க அப்பாவும் இறந்துட்டார், தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. எனக்கு இருந்தது ஒரே பையன், அவன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், என்கிட்ட பணம் இல்லை கோச்சிங் கிளாஸ் அனுப்புறதுக்குன்னு இப்படி ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்குமா. 22 குழந்தைங்க இறந்துருக்காங்கம்மா, 22 தற்கொலைகள். இந்த 7 வருஷத்துல மட்டும் 22 தற்கொலைகள். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வரோம் நீட் தேர்வு எங்களுக்கு வேணான்னு. ஆனா ஒன்றிய அரசு கேக்குதா? நமக்கு நீட் தேர்வு வேணுமா வேணாமா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய வேலை, ஒன்றிய அரசு, ஒன்றிய பாசிச பாஜக அரசை துரத்தி துரத்தி அடிக்கணும். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் துரத்தி துரத்தி அடிச்சிங்க. ஆனா இந்த முறை அதை விட அதிகமா அடிக்கணும். அவங்க திரும்பியே பார்க்கக்கூடாத அளவுக்கு அடிக்கணும். ஆமா, இப்போ நம்முடைய தலைவர் வந்து நீங்க வந்து வாக்களிச்சு ஓட்டு போட்டு ஆதரவு தெரிவிச்சு அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் தேர்தலில் வாக்கு போட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களை முதலமைச்சராக உட்கார வச்சிங்க. அப்போ என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ கோவிட் பெருந்தொற்றுமா, ரெண்டாவது செகண்ட் வேவ் ஞாபகம் இருக்கா? கோவிட் பெருந்தொற்று. கோவிட் வந்தப்போ ஒன்றிய பிரதமர் மோடி தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்த்தாராமா? நம்ம எல்லாரையும் 6 மாசம் சிறையில் வச்சிருந்த மாதிரி வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? யாராவது வெளியில வர முடிஞ்சுதாமா? ஏதாவது வேலை பார்க்க முடிஞ்சுதா? யாரும் வெளில வரக்கூடாது, வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா கைது, ரோட்டுக்கு வந்தா தடியடி நினைச்சு எவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க. 6 மாசம் நமக்கு எந்த வேலையும் இல்லாம வச்சிருந்தாரு. ஏதாவது ஒரு இழப்பீடு தொகையாவது கொடுத்தாரா? வந்து பார்க்கவே இல்லை. எதுக்காவது வந்து பார்த்திருக்காரா? 22 குழந்தைங்க நீட் தேர்வில் இறந்தாங்களே, வந்து ஒரு துக்கம் விசாரிச்சாரா? சென்னையில மிக்ஜாம் புயல் அடிச்சதுமா டிசம்பர் மாசம், 4 நாட்கள் சென்னை மிதந்தது தண்ணியில, வந்து பார்த்தாரா?
ஒரு இழப்பீடு தொகை கேட்டார் தலைவர். நம்ம தலைவர் வந்து பாதிக்கப்பட்ட அனைத்து இல்லங்களுக்கும் அனைத்து வீட்டுக்கும் 6000 ரூபாய் இழப்பீடு கொடுத்தாரு. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டம் ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் டிசம்பர் 10, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி நினைக்கிறேன், மிகப்பெரிய வெள்ளம். 10 நாள் மழை பெஞ்சதுமா. ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சிருச்சு. 2 மாவட்டமும் கிட்டத்தட்ட மூழ்கிடுச்சு. நம்ம தலைவர் கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகளை அந்த 2 மாவட்டத்துக்கு மட்டும் கொடுத்தாருமா. உயிரிழந்தவங்களுக்கு 5 லட்சம், வீடு கட்டுறதுக்கு புதுசாக கட்டுறதுக்கு 4 லட்சம், வீடு பாதி சேதமடைஞ்சிருந்தா 2 லட்சம்னு கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கினாரு. ஒன்றிய அரசு கிட்ட கேட்கிறோம், எங்க நிதியை கொடுங்க, பேரிடர் மேலாண்மை நிதி கொடுங்க, தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கணும்னு. ஆனா இப்போ வரைக்கும் ஒன்றிய அரசு ஒத்த பைசா கூட தமிழ்நாட்டுக்கு அரசு தரல. இதுதான் சொல்றேன், நம்முடைய நிதி உரிமையை பறிச்சுட்டாங்க. இருந்தாலும் நம்ம உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய பணிகளை மட்டும் ஞாபகப்படுத்த விரும்புறேன். உடுமலைப்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட 7 கிராமங்கள்ல தலா 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அரசு துணை சுகாதார நிலையங்கள் கட்டப்பட்டுள்ளது. பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தின் கீழ் ரூபாய் 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருமூர்த்தி அணைக்கு தண்ணீர் கொண்டு வரும் திட்டம் தொடர்ந்து நிறைவேற்றப்பட்டு வருகிறது. மடத்துக்குளம் பேரூராட்சியில 17 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. உடுமலைக்கு புதிய தொழிற்பயிற்சி நிலைய கட்டிடம் 9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் இதே வளாகத்தில் நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய வேலை வாய்ப்பு பயிற்சி முகாம் ரூபாய் 35 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 31 கோடி மதிப்பீட்டில் பரம்பிக்குளம் ஆழியார் அணையில புதிதாக மதகுகள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் இந்த பகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய பணிகளில் சிலவற்றை மட்டும் எடுத்து காட்டுறேன். இப்போ தேர்தல் வாக்குறுதி சொல்லிடுறேன். உங்களுக்கு தெரியும், கலைஞர் எப்பவுமே தேர்தல் வாக்குறுதி வெளியிடுவார். தேர்தல் நேரத்தில் தேர்தல் வாக்குறுதி வெளியிட்டு என்ன சொல்லுவாரு? சொல்வதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர். அவர் வழியில வந்த அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழக முதலமைச்சர் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார். அந்த நம்பிக்கை இருக்காமா? அது ஏன் உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சுன்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா தலைவர் அவர்கள் வாக்குறுதி முதல்ல படிச்சிடறா. தாய்மார்கள் இங்க இருக்கீங்கல்ல, இத்தனை பேர் இருக்கீங்களம்மா, நீங்க சொல்லுங்கம்மா, 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோம்மா? ஒரு கேஸ் சிலிண்டர் விலை 2014ஆம் ஆண்டு, 2014ஆம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் எவ்வளோமா? 450 ரூபா இருந்ததுமா. அதை குறைக்கிறேன்னு சொன்ன மோடி வருஷா வருஷம் மாசம் மாசம் ஏற்றி இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோம்மா? 1200 ரூபா. ஏத்துனது யாருமா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.